சொன்னாங்களா? அப்படியா?
திருவண்ணாமலை திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறப்ப அவர் ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கிறாரு.
திருவண்ணாமலை.
அவங்களும் ஏதோ ஸ்டோரி டிஸ்கஷனுக்காக அந்த இதில் இருக்காங்க போல இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்களா, லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அந்த படங்கள்லாம் அவர் முடிக்காமல் அடுத்தடுத்த படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அப்போது dhanushக்கு இன்னொரு பொண்ணு பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை, அது மிக விரைவில் அதை பேசி முடிச்சிருவாங்க.
ஓகே, அப்போ
இருக்கு இவங்க வீட்லேயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால இது வரைக்கும் வந்த மாதிரியான தகவல் இல்லை. அது பண்ணுவாரா?
ஆனால் கஸ்தூரி ராஜா தான் அதை முன்னெடுத்திருக்காரு, சொந்தத்திலே பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம்.
அதான் சொல்றேன் ஏற்கனவே அவங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
dhanush வந்து பார்த்தீங்கன்னா back to back weekly weekly வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூவில் மாட்டிக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை பிளாக் லிஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவர் கட்டின வீடே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட பணத்தில் தான் வீடு கட்டியிருக்காருன்னுலாம் சொல்கிறாங்க. பட் dhanushோட ஸ்டார்டிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் தானே சார்?
ஆமாம், dhanushோடைய அப்பாவிலேருந்து நீங்கள் இருக்கணும். அவங்க அப்பா பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அவர் வந்து விசுட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார். விசுட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார். அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கப்ப கல்யாணம் பண்ணிட்டாரு, நாலு குழந்தைகள். அப்போ அதுவே அதான் சினிமாவில் சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கப்ப கல்யாணம் பண்ணுறது வந்து பெரிய கஷ்டம். அது வந்து குழந்தைகள் பெறுறது வந்து கள்ள கட்டி கிணத்துல குதிக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு ஏதோ அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், மாதம் மாதம் செலவுகள் அது இருக்கணும், அவங்க குடும்பத்தையும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், சினிமாவையும் என்னோட கேரியரையும் பார்க்கணும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நாலு குழந்தைகளை வளர்ச்சி அப்புறம் என் ராசாவின் மனசிலே படம் டைரக்ட் பண்ணுறாரு. அதற்கு பிறகு இது ரெண்டு பேரும் வளர்ந்து வர பிறகு செல்வராகவன் டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. செல்வராகவனை வந்து பாலச்சந்தர்கிட்ட கூட்டு போறாரு. பாலச்சந்தர் வந்து அவரை அப்போ சீரியல்லாம் ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு தனியாக வெளியில் வந்து அந்த படம் பண்ணுறாரு, துள்ளுவதோ இளமை. அந்த துள்ளுவதோ இளமையில் டைட்டில் வந்து கஸ்தூரிராஜான்னு போட்டிருக்கோம். ஆனால் பெரும்பாலும் அந்த படத்தை செல்வராகவன் தான் டைரக்ட் பண்ணார். ஏன்னா அப்போ கஸ்தூரிராஜாங்கிறது ஒரு சீனியர் டைரக்டராக அந்த அந்த காலகட்டங்களில் இருந்தனால அவர் பேரை போட்டாங்க. அந்த படம் அவர் ஓன் ப்ரொடக்ஷன், கஸ்தூரி மங்கா கிரியேஷன்ஸ் சொல்லிட்டு அவருடைய ஓன் பேனரில் பையன் டைரக்டரு, இன்னொரு பையன் ஹீரோ. அவருடைய இத்தனை அத்தனை வருஷ உழைப்பு, வருமானம், முதலீடு எல்லாத்தையும் போட்டு எடுக்கப்பட்ட படம் தான் துள்ளுவதோ இளமை. இந்த படத்தை ஆரம்பித்து அவர் முடிக்கிறதுக்கு பயங்கர கஷ்டம். தெரிஞ்ச நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வருவாங்க. இருபது நாள், ஒரு நாள், இரு முப்பது நாள் ஷூட்டிங் நடக்கும், அப்புறம் நிப்பாட்டுவாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எடுக்கப்பட்ட படம் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து செட்டில்மெண்ட்டுக்கெலாம் வந்து பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் சில ஃபைனான்சியர்கிட்ட பணம் வாங்கி கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் வந்து யுவன் சங்கர் ராஜா பாட்டு பெரிய ஹிட்டு, படம் பெருசாக போச்சு. அந்த படம் பெருசாக போனால் கூட விமர்சன ரீதியாக வந்து dhanushஐ பற்றி நிறையா விமர்சனங்கள் எழுதாங்க. இதெல்லாம் இவரெல்லாம் ஒரு ஹீரோவை நினச்சாருன்னு நிறையா விமர்சனங்கள் எழுதினாங்க. அதே நேரத்தில் இந்த படத்தை வந்து கஸ்தூரிராஜா டைரக்ட் பண்ணல, செல்வராகவன் தான் டைரக்ட் பண்ணாங்கிற நிறைய அந்த மாதிரி கலவையான விமர்சனங்கள் வந்துச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து ஒரு சில படங்கள் பண்ணாரு. அதுக்கு பிறகு அவருடைய கேரியர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. dhanush இப்படி தான் படிப்படியாக முன்னேறி வந்திருக்காரு. வெற்றிமாறன் தான் அவரை வந்து ஒரு மோல்டு பண்ண ஒரு நடிகை. ஒரு பக்கம் பாலு மகேந்திரா பண்ணார், ஒரு பக்கம் வெற்றிமாறன் தான் இவரை மோல்டு பண்ணி ஒரு நடிகராக வந்து உருவாக்குனது. அதற்கு பிறகு அவர் அப்படியே அவருடைய கேரியர் தெரியும், தொடர்ந்து வெற்றி படங்கள் தொடர்ந்து இது. அப்புறம் ரஜினியினுடைய மகளை காதலிக்கிறார், திருமணம் பண்ணுறாரு, ரெண்டு குழந்தைகள் பிறகு ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவங்க வந்து விவாகரத்து பண்ணுறோம் மியூச்சுவலாக ரெண்டு பேருமே கொடுத்தாங்க. அப்புறம் இல்லைன்னு திருப்பி ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ அந்த குடும்பத்தில் சில பேச்சுவார்த்தைகள் நடத்தி எப்படியா சேர்த்து வைக்கிறோங்கிற இருக்காங்க. இதுதான் dhanush உடைய அந்த கிராஃப்ட்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஒரு படம் தான் லாஸ்ட்டு, இது ஓகே ஆகலைன்னா ஃபேமிலியோடு நாங்கள் போக வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்ததாகவும், எதனால் சார் அவருக்கு வந்து பெரிய பேக் செட் ஆர ஆரம்பிச்சது அவருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் அதாவது ஒரு அந்த அந்த காலகட்டத்தில் dhanush மாதிரி ஒரு ஸ்கூல் நடிக்கிற ஒரு பையனை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த அது dhanush அந்த காலகட்டங்கள் பார்க்க ரொம்ப லீனாக ஒல்லியாக இருப்பாப்புல ஆள், பார்க்குறதுக்கு ஒரு ஹீரோ மெட்டீரியல் மாதிரி இல்லாமல் இருப்பார். அப்படிங்கும்போது அவரை வச்சு படம் பண்ணுறப்ப இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அவருடைய வெல்விஷர்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொன்னாங்க, இது தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க பையனை வச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விஜயை வச்சு எஸ்எஸ்சி ஒரு படம் பண்ணிட்டார். படம் பண்ணி அது ஹிட் ஆகி விஜய் ஒரு ஹீரோ வந்துட்டு இருக்காரு. அப்போங்க நிறைய டேரக்டர்ஸ் வந்து தன்னுடைய பையனை ஹீரோ ஆக்குனாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவங்க தம்பியை பையனை ஹீரோ ஆக்குனாங்க. அந்த காலகட்டத்தில் இவருக்கும் அந்த ஆசை வந்துருச்சு. வந்தவொடனே இதை பண்ணணும்னு நினைச்சு முயற்சி பண்ணுறாரு. அதில் தத்தி குத்தி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ண பிறகு அது ஒரு நல்ல ஒரு நேம் கிடச்சிது. அந்த படம் மட்டும் ஓடாமல் போயிருந்ததுன்னா அவருடைய லைஃப் கேரியரே போயிருக்கும். dhanush உடைய dhanush உங்கிற ஒருத்தர் தெரியாமல் போயிருப்பார், செல்வராகவன் ஒருத்தர் தெரியாமல் போயிருப்பார், கஸ்தூரி ராஜாங்கிற ஒருத்தர் தெரியாமல் போயிருப்பார். ஒட்டுமொத்தமாக அந்த அவருடைய மொத்த முதலீடை மீறி கடன் வாங்கி போட்டு எடுத்த படம். அந்த படம் போகாம இருந்துச்சுன்னா கடன்கார கண்ணை நெருக்கி வந்திருப்பாங்க, இவரால் கடன் கட்ட முடியாது, ஆளே வந்து வேற ஒரு மாதிரியான சுச்சுவேஷனுக்கு ஆயிருக்கும். அது வந்து அந்த படம் அவரை காப்பாற்றி விட்டுச்சு. அதுக்கு பிறகு அவருடைய இது போயிடுச்சு. அதுதான் இந்த படம் போடலன்னா அவருடைய லைஃபே மாறி இருக்கும். அது
ஏன்னா கஸ்தூரிராஜ் ஆரம்பத்தில் நிறைய ஹிட் கொடுத்தாரு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ராசாவின் மனசுல, அப்புறம் நெப்போலியன் வச்சு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துட்டு வந்தவர்.
எட்டுப்பட்டி ராசா, நாட்டுப்புற பாட்டு, என் ராசாவின் மனசிலே அப்படின்னு நிறையா ஹிட் படம் கொடுத்தாரு. இடையில அப்புறம் வீரத்தாலாட்டுன்னு ஒரு படம் கொடுத்தாரு. இதாவது சில படங்கள் என்னன்னா, இந்த நாட்டுப்புற பாட்டு வந்து அவர் ஓன் ப்ரொடக்ஷன், நாட்டுப்புற பாட்டு ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணார். அந்த படம் ரொம்ப நாள் இதே மாதிரி ஃபினான்சியலாக கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் எடுக்கப்பட்டு அந்த படத்தில் ஒரு பாட்டு ஒத்த ரூபா தாரன்னு ஒரு சாங், அந்த சாங் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை தூக்கி பாட்டுச்சு. நீங்கள் அந்த சாங் இப்போ டிவியில் யாராவது போட்டிங்கன்னா பா தெரியும், பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட பாட்டு. முத நாள் காலையில் ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு அந்த பாட்டில் மூணு காலை, மதியம், இரவு, நைட்டு, முன்ன கலர் மாறிக்கிட்டே இருக்கும் அந்த அந்த பாட்டில். ஏன்னா அவங்களால ஷூட் பண்ண முடியல, டேட் இல்லை, குச்போட டேட் இல்லை, ஃபினான்சியலாக சிக்கல் அப்படிங்கிற போது அந்த மாதிரி எடுக்கப்பட்ட பாட்டு. அந்த படம் அந்த பாட்டுக்காகவே பெரிய அளவில் போச்சு. அதுக்கு பிறகு வீரத்தாட்டா வீரத்தாலாட்டு, அப்புறம் விஜயகாந்தை வச்சு, அப்புறம் வீர விளைஞ்ச மண்ணுன்னு ஒரு படம் பண்ணார். நிறையா படங்கள் பண்ணார். அது பண்ணிட்டு இருக்கப்ப தான் இவர் என்ட்ரி ஆறாரு. ஆரம்பத்தில் ஒரு கிராமத்து கதைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய சில டேரக்டராக இருந்தாலும் கூட அடுத்து வேறு வேறு தளங்கள்லையும் படங்கள் பண்ணார்.
இல்லை, நடுவில் வந்து அவருக்கு மிகப்பெரிய தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதுனால தான் கடைசியாக அந்த ஒரு படம் பண்ணுவோம், ஓடிச்சுன்னா நம்ம இங்கே இருப்போம், இல்லைன்னா சொந்த ஊருக்கே போயிடலான்ற அளவுக்கு எங்கே அவர் நஷ்டத்தை சந்திச்சார் சார் அவர்?
சொந்த படம் தான் வீரத்தாலா, நாட்டுப்புற பாட்டு எடுத்து கொஞ்சம் போச்சு. அதுக்கு பிறகு வீரத்தாலாட்டுன்னு ஒரு படம் பண்ணார், அந்த படம் நல்லா போச்சு. எட்டுப்பட்டி ராசா பண்ணார், அதுவும் நல்லா போச்சு. ரெண்டு மூணு படங்கள் ஒரு ஹிட் கொடுத்துச்சு. அதற்கு பிறகு ரெண்டு மூணு படம் வாசுகி, அது மாதிரி ரெண்டு மூணு படங்கள் பண்ணார். அது பெரிய அளவில் அவருக்கு நஷ்டம். நஷ்டத்தை வந்த பிறகு அதை சரி கட்டுறதுக்கு ஒரு வழி இல்லை, சினிமாக்குள்ளே இருக்கணும், சினிமாலேயே அடுத்த ஒரு முயற்சி பண்ணணுன்றது தான் அந்த படம் பண்ணுறாரு துள்ளுவதோ இளமை. அப்போ துள்ளுவதோ இளமையை வந்து கதையை வந்து இவர் சொல்கிறாரு, செல்வராகவன் சொல்கிறாரு. செல்வராகவன் புது அதிகமாக ஆர்டிங் ஒர்க் பண்ணல, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன் dhanush, இவங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணுறாரு. சரி ஓகே, ஃபைனலாக ஒரு ரிஸ்க் எடுப்போம், ஜெயிச்சா பார்ப்போம், இல்லாட்டி நம்ம ஊருக்கு போயிடுவோங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்தார். அந்த படம் முடிஞ்சு வெளியில் வர்ற வரைக்கும் அது பட்ட கஷ்டம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம். நிறைய ஸ்ட்ரகிளை சந்திச்சு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
பாலச்சந்தர் கிட்ட வந்து செல்வராகவன் அனுப்பிட்டு அவர் எப்படியாவது மனசு மாற்றி அனுப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்புனதாகவும், ஆனால் பாலச்சந்தர் செல்வராக கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குப்பா அப்படின்னு சொன்னதாகவும் இதெல்லாம் உண்மையா சார்?
ஆமாம் ஆமாம், அவரே அவங்க அப்பாவே பதிவு பண்ணியிருந்தார். அதை அது செல்வராகவனுக்கு டைரக்ஷன் மேலே ரொம்ப ஆசை. அதனால அவங்க அப்பாட்ட கேட்டதுக்கு அப்போ நீங்கள் முறைப்படி அட்டாக்ஷனாக கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்தர்கிட்ட இவர் அனுப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டர்னு வருவான், நீங்கள் புத்திமதி சொல்லி அனுப்புங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவனுக்கு செல்வராகவன்கிட்ட பேசின பிறகு இந்த பையன் ஏதோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, நல்லா வருவார் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அதுக்கு பிறகு செல்வராகவனுடைய படங்கள் எல்லாமே ஒரு பெரிய பேசக்கூடிய படம். துள்ளுவதா இருக்கட்டும், காதல் கொண்ட என்ன இருக்கட்டும், புதுப்பேட்டையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு வேற ஒரு ஜோனலில் உள்ள படம் தான் செல்வராகவனுடைய படம். ஆனால் அடுத்தடுத்து சில படம் சமீப காலமாக தோல்வி படங்கள்னால அவரால் பெருசாக பண்ண முடியல. dhanush ஐ வந்து உருவாக்குனதுல வந்து அதாவது எப்படின்னா கண்டுபிடிச்சது வந்து செல்வராகவன், மோல்டு பண்ணது செல்வராகவன், அதை வந்து அடுத்தடுத்த லைஞ்சு கொண்டு போனது வந்து வெற்றிமாறன். ஆனால் dhanush ஐ வந்து dhanush உக்குள்ளேயும் ஒரு ஆக்டர் இருக்கார், இவர் வேலை வாங்க முடியும் நம்பினது வந்து செல்வராகவன். அது வந்து பெரிய விஷயம். செல்வராகவன் வந்து dhanush க்கு மட்டும் கிடையாது, இந்த நம்ம செவன் ஜி ரெயின்போ காலனி ஏம் ரத்தனத்துடைய பையன் ரவிகிருஷ்ணன் ஒருத்தர் இருப்பார், அவரையும் வந்து அந்த படத்தில் வந்து ஹீரோவாக பண்ணி அதை பெரிய சக்ஸஸும் பண்ணார். அப்போ நீங்கள் யாரை கொடுத்தாலுமே அவங்கள வந்து ஹீரோ மெட்டீரியலாக மாற்றக்கூடிய திறமை உள்ள ஒரு டேரக்டர் வந்து செல்வராகவன். அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. சமீப காலமாக அவர் பெருசாக அவருடைய படங்கள் போகலை.
dhanush வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்டின வீடு தான் உங்க எல்லாருக்குமே தெரியும். போகிற வரவங்களாம் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க dhanush வீட்டாண்ட. பட் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜினி சார் ஃபர்ஸ்ட் அந்த இடத்த வாங்க வேணாம்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறமா அந்த கட்டின வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா dhanush சாருடைய பணம் இது மட்டும் இல்லை, ரஜினி சாருடைய பணமும் இருக்குன்றாங்க. உண்மையா?
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது சார். dhanush இனுடைய சுய உழைப்பில் வாங்கப்பட்ட, அவங்க அப்பா காசோ அம்மா காசோ மாமனார் காசோ யார் காசும் கிடையாது, dhanush சம்பாதித்து வாங்கப்பட்ட வீடு அது. ஆனால் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் Rajinikanth வந்து அந்த வீட்டு கொஞ்சம் இடம் சரியில்லை, வாஸ்து கீஸ்துலாம் பார்ப்பார் இல்லையா, அதனால வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அவர் கன்வீனியன்ஸ் பண்ணி அதை வாங்கிட்டாங்க. பட் dhanush இனுடைய முழு உழைப்பில் வாங்கப்பட்ட பணம் வீடு தான் அது. அதில் யாருக்குமே அந்த மாதிரியான கதைகள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எவ்வளோ சார் அந்த மதிப்பு அந்த வீடு?
அது குறைந்தபட்சம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே போகும். ஏன்னா அது வந்து Rajinikanth வீடை காட்டிலும் பெருசு அது. அதான்
இல்லை இல்லை நீங்கள் இடம் மட்டும் இல்லாமல் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்
ஆமாம் ஆமாம், இடம் மட்டுமே ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே போகும். கன்ஸ்ட்ரக்ஷன் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, நூறு கோடி ரூபாய்க்கிட்ட வரும். அந்த மொத்தம் வந்து நூறு கோடிக்கு மேலே வரும்.
சார். அந்த வீடு கட்டுற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய நஷ்டத்தில் இருந்தார்ல, ஏற்கனவே ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு நஷ்டம் இருந்தது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பணம் அவருக்கு எப்படி வந்தது அவருக்கு?
இல்லை ப்ரொடக்ஷன் தான் இடம் வாங்கி போட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக தானே கட்டினார். அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு. அதுக்கு மேலே படங்கள் கமிட் ஆயிடுச்சுல அவங்களுக்கு. அசுரன் ஒரு பெரிய ஹிட்டு, அவன் தொடர்ந்து பேக் டு பேக் ஹிட்டு. அவருக்கு தயார் பண்ண படம், தயாரித்த படம் சில படங்கள் பெரிய அளவில் போயிடுச்சு. அப்படிங்கிறது பணம் உங்களுக்கு ரொட்டேஷன் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த தமிழ் மட்டும் கிடையாது, ஹிந்தியில் பண்ணுறாரு, தெலுங்குல பண்ணுறாரு, ஹாலிவுட் படம் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது பணம் பணங்கள் வர ஆரம்பிச்சு ரொட்டேஷன் வந்துடும்ல. ரொட்டேஷன் தானே உங்களுக்கு அப்படி கொண்டு போகும் அது.
இப்போ இந்த ஒரு லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தார். இப்போ திருப்பூரில் போகும்போது அவங்க ஒய்ஃபும் அதே ரெசார்ட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, அப்படியா?
திருவண்ணாமலை திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறப்ப அவர் ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கிறாரு.
திருவண்ணாமலை.
அவங்களும் ஏதோ ஸ்டோரி டிஸ்கஷனுக்காக அந்த இதில் இருக்காங்க போல. ரெண்டு சந்திச்சுக்கல அப்படிங்கிறாங்க. சந்திச்சுக்கல, தற்செயலாக போனது ஒரு கோ இன்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அது அவங்களுக்குள்ள உள்ள பர்சனல் விஷயம், அது எப்போ அதை சால்வ் ஆக போகுதுன்னு தெரியல.
ஆனால் dhanush கூட தான் பசங்க அதிகமாக கூட இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
ஆமாம், dhanush கூட தான் ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க அந்த பசங்க ரெண்டு பேரும். நம்ம பார்க்குறோமே நிகழ்ச்சிகளே ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. க்ளோஸாக இருக்கிற காட்டிலையும் அந்த பசங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறார் dhanush. அது அப்போ நல்ல விஷயமா தான் இருக்குது, பார்க்க போகிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த காலத்தில் ஒரு அப்பா பையங்கிற தாண்டி ஒரு ஃப்ரெண்டு கேட்டகரியில் அந்த பசங்களை ட்ரீட் பண்ணுறாரு. முழுக்க முழுக்க இவருடைய தான் பார்த்துக்கிறார், இவர் தான் பார்க்குறாரு.
இப்போ இந்த Raayan படம் வந்து பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்கள் இருந்தால் கூட வசூலில் இந்த படம் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிடுச்சுன்றது உண்மையா?
ஆமாம், படம் வந்து பெரிய சக்ஸஸ், வியாபார ரீதியாக ஒரு வெற்றி படம், விமர்சன ரீதியாக தோல்வி படம் இந்த படம். ஆனால் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு சாங்கும் அந்த ட்ரெய்லரும் ஒரு மூணு நாள் புக்கிங் கொண்டு வந்து விட்டுருச்சு படத்துக்கு. மூணு நாள் வந்து புக் பண்ணதே அந்த ரெண்டு பாட்டும் அந்த ட்ரெய்லர் தான். அதை நம்பி தேட்டருக்கு போனாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஏதோ அந்த கேரக்டரை வச்சு ஒவ்வொரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி கதையை நகர்த்திட்டு போயிட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து அவங்களால கதையை கொண்டு போய் முடிக்க முடியல. ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்ஸு, ஒரு சென்டிமெண்ட் இல்லை, ஒரு ஃபீல் இல்லை, லவ் எந்த எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த படம் பண்ணாலுமே ஆமாம் இல்லை நீங்கள் இளையராஜா மியூசிக் போட்டிருக்காருன்னா ஒரு குத்துப்படம் இருந்தால் கூட அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு மெலடி இருக்கும்.
கொஞ்சம் நெகட்டிவிட்டியாக இருக்குது.
நீங்கள் ஒரு லவ் படம் பண்ணீங்கன்னா, ஒரு ஆக்ஷன் படம் பண்ணால் கூட அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு கதை இருக்கணும்ல, ஒரு லவ் இருக்கணும், ஒரு ஆக்ஷன் இருக்கணும், ஒரு எதுவுமே இல்லையே அந்த படத்தில். எதுக்காக தம்பி கொலை பண்ணுறான்னு தெரியல, எதுக்காக த தங்கச்சி ரேப் பண்ணுறான்னு தெரியல, எதுக்காக அவங்க அம்மா விட்டுட்டு, எதுக்குமே ரீசன் கிடையாது, எந்த சென்டிமெண்ட்டுமே கிடையாது. முழுக்க முழுக்க அந்த ஆக்ஷன் பிளாக்கை மட்டும் நம்பி எடுத்தப்பட்ட படம். ரெண்டாவது பாடல்கள் வந்து பெருசாக பேசப்பட்ட படம். தியேட்டரில் பிக்சரைஸ் பண்ணது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு பெருசாக போய் சேரல.
அவருக்கு எதுக்கு சார் ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க இப்போ அவருக்கு?
இப்போ இந்த ரெட் கார்டுங்கிற ஒரு விஷயம் வந்து ரெண்டு மூணு தயாரிப்பாளர்கிட்ட ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறதாக சொல்கிறாங்க. கதிரேசன், ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் ஒருத்தர், அவர் நையாண்டின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார்.
யார் சார் அது?
அந்த படத்துக்கு படம் சரியாக போல, அதுக்கு காம்பன்சேட்டாக ஒரு படம் பண்ணி தரதாக சொல்லியிருந்திருக்காரு. அது ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு இதாக இருக்கிறார், இந்த கமிட்டியில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. அப்புறம் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தொடரி அப்புறம் ரெண்டு மூணு படங்கள் அங்கே பண்ணதுனால அந்த படமும் சரியாக போகிறதுனால அவங்களுக்கும் ஒரு படம் பண்ணி தரதாக ஒரு இது. ஆல்ரெடி அப்புறம் தானு கலைப்புலி தானுக்கும் ஒரு படம் பண்ணுறதாக இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்களா, லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அந்த படங்கள்லாம் அவர் முடிக்காமல் அடுத்தடுத்த படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரணும் அப்படின்னு. அதாவது ஒரு சங்கத்துட்டு ஒரு சங்கம் நடக்குதுன்னா நீங்கள் நேரடியாக வந்து அந்த நடிகருக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு தயாரிப்பாளர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா அதை நடிகர் சங்கத்துக்கு அனுப்புவாங்க.
நடிகர் சங்கத்தில் அந்த தயாரிப்பாளர் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு உங்களை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நடிகர் வருவார்ல, நடிகர் சம்மந்தப்பட்ட மேனேஜர்ஸ் வருவாங்க, இவங்க ரெண்டு தயாரிப்பாளர் தரப்பில் பேசுவாங்க, தயாரிப்பாளர் சங்கத்தில் பேசுவாங்க. ஆனால் இவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையுமே நடக்கலை, ஆ கார்த்தி அந்த மாதிரி வரலன்னு அவர் கார்த்தி நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் இருக்கார்.
கார்த்தி சொன்னாங்களா?
இதில் யார் சொல்றது உண்மை அப்படின்னு தெரியல. தயாரிப்பாளர் சங்கத்தில் எந்த எங்களுக்கு கலந்து ஆலோசிக்காம நீங்கள் வந்து ரெட் கார்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு நடிகர் சங்கத்துலன்னு சொல்கிறாங்க. தயாரிப்பாளர் தரப்புல என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம், அவர் அவங்க தான் வரல இது வரைக்கும் அப்படிங்கிறாங்க. இது ரெண்டு தரப்புலையுமே ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு இது போயிருக்கு. அதில் dhanush க்கு வந்து dhanush ஐ வச்சு படம் பண்ணக்கூடிய தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகணும் அப்படின்னு ஒரு ஒரு நோட்டை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து பதினாலாம் தேதியிலிருந்து படத்தை நாங்கள் படப்பிடிப்பு நிப்பாட்ட போகிறோங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இப்போ இப்போ போயிட்டு இருக்கு. நடிகர் சங்கம் எனக்கு மிக விரைவில் கூடி அதை பற்றின ஒரு அவங்களும் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுக்க போகிறாங்க.
இப்போ அவரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த முரளி ராமநாராயணன் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் தயாரிச்சதாகவும் அது கூட பாதியிலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
இல்லை, அதில் ராமன முரளி ராமநாராயணன் வந்து ஒரு படம் ஆல்ரெடி ஏற்கனவே பிகில் பண்ணி அவர் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தார். அடுத்து ஒரு ஒரு சில படங்கள் அவர் பண்ணிட்டு இருந்தார். சங்கமித்ரான்னு ஒரு படம் அந்த சுந்தர்சியை வச்சு பண்ணார், பெரிய பட்ஜெட் படம், அது சரியா போல. ரெண்டு மூணு படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் இது dhanush க்கும் அவருக்கும் நேரடியான ப்ரொடக்ஷன் கான்ட்ராக்ட் இருக்கான்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஏன்னா அதில் dhanush படமும் கொஞ்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சரித்திர கதை மாதிரி பாதியிலே கைவிடப்பட்டது ஃபினான்ஷியலாக.
அதான் சங்கமித்ரா சுந்தர்சி டைரக்ட் பண்ணுற படம், ஆர்யா ஜீவாலாம் நான் சேர்ந்து எடுக்கப்பட்ட பெரிய அது மாதிரி பாகுபலி மாதிரி ஒரு புராண காலத்து கதை.
ஆ
அந்த படம் ஆரம்பிக்கல, அந்த படம் டிஸ்கஷன் போச்சு, அதை ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் நின்று போச்சு. அதுக்கும் dhanush க்கும் சம்மந்தம் கிடையாது.
ஏன்னா dhanush இதே மாதிரி ஒரு கதையை அவர்கிட்ட கொண்டு போனார் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு சொல்கிறாங்களே.
இல்லை, அதெல்லாம் இந்த இந்த மெயின் ரீசன் வந்து இந்த மூணு பேருக்கு படம் பண்ணுறது தான் ஒழிய மற்ற மற்ற விஷயங்கள் இதில் சம்மந்தம் கிடையாது.
ம் இதுக்கு அதுக்கு சம்மந்தம். அப்போ dhanush ஆல தொடர்ந்து படம் பண்ண முடியுமா? அது என்ன?
இல்லை, அது பேசி வார்த்தை பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா dhanush இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நடிகராக இருக்கிறாரு. அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு, அவ்வளோதான்.
ஆ ம்
இதை இவங்க சொல்கிறது அவங்கள்ட்ட போய் சேரலாம், அவங்க சொல்கிறது இவங்கள்ட்ட வந்து சேரலாம், ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு. அது மிக விரைவில் அதை பேசி முடிச்சிருவாங்க.
ஓகே. அப்போ dhanush க்கு இன்னொரு பொண்ணு பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க அவரு.
இல்லை, அது வந்து அது ஒரு பர்சனலுங்க, அது நடக்கிறதா என்னங்கிறது தெரியல. இவங்களும் ஒன்றும் இப்போ வரைக்கும் லீகலாக வந்து டைவர்ஸ் கொடுக்கல, ரெண்டு பேருமே கோர்ட்டில் ஒன்றும் வரல. அந்த கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது.
ஓகே.
இவங்க வீட்லேயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால இது வரைக்கும் அந்த மாதிரியான தகவல் இல்லை. அது பண்ணுவாரா என்னங்கிறது தெரியல. அதெல்லாம் ஃபியூச்சரில் தான் பார்க்கணும்.
ஆனால் கஸ்தூரி ராஜா தான் அதை முன்னெடுத்திருக்காரு, சொந்தத்திலே பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம்.
யாராவது சொல்கிறேன், ஏற்கனவே அவங்க டைவர்ஸ் கேஸே பெண்டிங்கில் இருக்கு, கோர்ட்டில் இருக்குது, அதே முடியலையே.
ஓகே ஓகே.
இப்போ அது முடிஞ்சால் தான் அடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒன்றும் மூவ் ஆன மாதிரி தெரியல.
அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அவங்க ரெண்டு பேரும் பேசி சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இப்படியும் நடக்கலாம்.
ஆமாம், ரெண்டு தான், ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு வரும், அது மிக மிக விரைவில் வரும்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.